இப்போ ஒரு சிலர் வந்து முதுகு வளையும், அதை வள கூன் போட்டு உட்காருவாங்க. கூன் போட்டு தான் ஒரு டூ வீலரில் போனால் கூட கூன் போட்டு தான் போவோம். முதுகு வந்து நேராக நிற்காது, நேரே நிற்காது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒரு வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எப்போ பார்த்தாலும் அந்த முதுகு வந்து நேராக இருந்து ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. நிமிர்ந்து நிமிர்ந்த நிலையில் அவங்க முதுகு வந்து இருக்காது, எப்பவும் கூன் போட்டு தான் உட்காந்துருப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, அவங்க செய்கிற தொழிலில் அவங்களுக்கு வந்து பிடிப்பு இல்லாமல் இருக்கலாம். அவங்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு தொழில், பிழைப்புக்காக வேறு வழி இல்லை, ஏதோ க ஒரு வேலை செய்யணுமே அப்படிங்கிறதுக்காக செய்யலாம். அந்த வேலை அவங்களுக்கு ஒரு லட்சியமாக தெரியாமல் இருக்கலாம். அதாவது அவங்களுக்கு அவங்களுக்கு ஆசை என்பது அவங்களுக்கு பிடிச்ச வேலையாக அது இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கு பிடிச்ச வேலையாக இருந்ததுன்னா அந்த வேலையை அவர்களுக்கு ஒரு லட்சியமாக தெரிந்தால் அப்போது அவங்க முதுகு நிமிர்ந்து இருக்கும், நிமிர்ந்து நிமிர்ந்திருக்கும். உட்காரும்போது சரி, நடக்கும்போது சரி, அல்லது ஒரு வண்டியில் போகிறாங்க, டூ வீலரில் போகிறாங்க, அப்போது முதுகு வந்து நிமிர்ந்திருக்கும். அதுவே அவங்களுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்கிறாங்க, பிடிக்காத ஒரு தொழில், பிடிக்காத ஒரு கணவன், பிடிக்காத ஒரு மனைவி, பிடிக்காத ஒரு வாழ்க்கை, பிடிக்காத ஒரு ஊர், இந்த மாதிரிலாம் வாழும்போது அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இழந்து முதுகு கூன் விழுந்துடும். ஒரு நிமிர்ந்த நிலையில் அவங்களால இருக்க முடியாது, நிமிர்ந்து வாழ முடியாது. ஏன்னா பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழும்போது அது ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். முடியாது, நான் அந்த வாழ்க்கையை வாழ மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லுகிற ஒரு நிலமை. அப்படின்னு சொல்லாத ஒரு குறை தான். இந்த வாழ்க்கையை நான் வாழ மாட்டேன், எனக்கு பிடிக்காத தொழில் இது, எனக்கு பிடிச்ச தொழில் வேறு ஒன்று இருக்குது, எனக்கு பிடிக்காத கணவன், எனக்கு பிடிக்காத மனைவி, எனக்கு பிடிக்காத ஊர் ஊர் இது, இப்படி எல்லாமே எனக்கு ஒட்டுமொத்தமாக அந்த வாழ்க்கையே பிடிக்கல, நான் அந்த வாழ்க்கையை வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஒருத்தரை போய் இல்லை நீங்கள் இதை வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது அவர் எப்படி நிமிர்ந்து நிமிர்ந்து நிற்பார்? அவர் எப்படி நிமிர்ந்து நிற்பார்? எப்படி நிமிர்ந்து நடப்பார்? நிமிர்ந்து எப்படி உட்காருவார்? அவர்கிட்ட ஒரு நிமிர்வே இருக்காது. அவர் வந்து மற்றவங்களுக்காக நடிக்கிறார், அவ்வளோதான். அவருக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்வது போன்று அவர் நடிக்கிறார். வா வாழ்க்கை அவருக்கு பிடிக்கவே இல்லை, அவர் தொழிலும் பிடிக்கல, வாழ்க்கையும் பிடிக்கல, ஒன்றுமே பிடிக்கல அப்படிங்கும்போது அவருக்கு பிடிச்சதெல்லாம் வேறு ஒன்று அப்படிங்கும்போது அப்போ அந்த வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி பிறருடைய பார்வைக்கு நடிக்கிறார், கஷ்டப்பட்டு நடிக்கிறார். அதனால் அது வந்து தெரியுது. அது வந்து அதனால தான் அவருடைய முதுகு வந்து வளைஞ்சிருக்கு, குனிஞ்சு குனிந்திருக்கிறார், அடிக்கடி கூன் போடுறாரு, முதுகில் ஒரு நிமிர்வு இல்லை, நிமிர்ந்து அவர் வாழ முடியவில்லை, நிமிர்ந்து நடக்க முடியவில்லை, நிமிர்ந்து உட்கார அவரால் முடியவில்லை. அது ஒரு காரணம். அதனால் நீங்கள் நிமிர்ந்து நடக்கணும், நிமிர்ந்து பா நிமிர்ந்த நிமிர்ந்து பா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிமிர்ந்த நிலை இருக்க வேண்டும். நிமிர்ந்து உட்கார வேண்டும் என்றால் அந்த முதுகு வந்து நிமிர்ந்து இருக்கணும் அப்படின்னா, முதுகுக்கு நல்ல பலம் இருக்க வேண்டும் என்றால், முதுகெலும்புக்கு நல்ல வலிமை இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கையை வாழணும். ஒரு பிடிச்ச வாழ்க்கைன்னா எப்படி சுறுசுறுப்பாக இருப்போம். உங்கள் பிடிச்சவங்க உங்கள் பிடிச்சவங்க வராங்கன்னா எவ்வளோ ஆர்வமாக இருப்பீங்க? உங்கள் பிடிச்ச ஒரு பிடிக்காத ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட நீங்கள் பழகுவீங்களா? அது மாதிரி உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தரை போய் நீங்கள் கல்யாணம் பண்ணால் நீங்கள் எப்படி இருப்பீங்க? ஒரு பிடிக்காத ஒரு கணவன், பிடிக்காத ஒரு மனைவி அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ வந்து உங்கள் முதுகில் ஒரு நிமிர்வுத்தன்மை இருக்காது, நிமிர்ந்தே நடக்க மாட்டீங்க, சோர்ந்துருவீங்க, நம்பிக்கை இழந்து விடுவீர்கள்.
அதனால் எப்போவுமே பிடிச்ச விஷயத்த போய் தேடினா, பிடிக்காத விஷயத்த போயிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா, பிடிக்காத தொழில், பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, பிடிக்காத ஊர், பிடிக்காத ஒரு வீடு, பிடிக்காத உறவினர்கள், இப்படியெல்லாம் இருந்தால் நோயே வந்துடும். உடம்புல நோயே வந்துடும், சீக்கிரமாகவே செத்து போயிடுவாங்க. அப்பேற்பட்ட விஷயம். அப்போ இந்த கூன் போடுறதெல்லாம் வந்து சாதாரண ஒரு பிரச்சனை தான். நோய் வந்து சீக்கிரமாக செத்தே போயிடுவாங்க பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால். அப்படி இருக்கும்போது பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்வதை விட செத்து போகிறதே மேலு அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் எப்படி நிமிர்ந்து நடப்பார்? பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர் எப்படி நிமிர்ந்து நடப்பார்? பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட செத்து போவதே மேல் எப்படி அப்படிங்கும்போது, அப்போ அவர் வந்து எப்படி அவர் நிமிர்ந்து மட்டும் எப்படி நடப்பார் அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும்.